அன்பான தமிழ் மக்களுக்கு வணக்கம். உள்ளம் தொடும் உண்மை கதைகள் வரிசையில் ஆறாவது கதையை கேட்போம். இவ்வுலகில் முரட்டு குணமுள்ள மனிதர்களை நாம் வெறுத்தாலும் கடவுள் அவர்களை நேசித்து அவர்கள் நல்லவர்களாய் மாற ஒரு வாய்ப்பையும் அவர்களுக்கு கொடுக்கிறார். அப்படி நல் வாய்ப்பை பெற்ற ஒரு சிறுவனை பற்றிய கதையை கேட்போம். அயர்லாந்து நாட்டில் Alex என்கிற ஒரு சிறுவன் வாழ்ந்து வந்தான். சிறு வயது முதலே மிகவும் கெட்டவனாகவே வளர்ந்தவன் பல முறை சிறைக்கு சென்று தண்டனையும் அனுபவித்து வந்தான். அவனுடைய பதினெட்டாம் வயதில் ஒரு முறை சிறைச்சாலையிலிருந்து வெளியே வந்தபோது தன் வீட்டிற்கு செல்ல மனதில்லாமல் அப்படியே வெளிநாடு செல்ல தீர்மானித்தான். வெளிநாடு செல்லும் ஒரு கப்பலில் வேலைக்கும் சேர்ந்து விட்டான். கப்பல் புறப்பட்ட சில நாட்களிலேயே Alex மற்ற வேலையாட்களோடு சண்டை போட இவனுடைய கோபத்தினாலும் மூர்க்கத்தனத்தினாலும் கப்பலில் இருந்தவர்களுக்கு நிம்மதியில்லாமல் போயிற்று. இப்படியே இரண்டு மாதங்கள் கடந்தபோது கப்பல் ஒரு சிறிய தீவின் அருகில் நங்கூரமிட்டு தங்கியது. அந்த சமயத்தில் கோபத்தின் உச்சத்தில் இருந்த Alex கப்பல் தலைவனை பார்த்து, உங்களுடன் சண்டை போட்டுக்கொண்டு இந்த கப்பலில் இருப்பதை விட அந்த தீவில் தனியாக வாழ்வது எவ்வளவோ மேல், என்னை அங்கே இறக்கி விடுங்கள் என்று வீரமாக பேசினான். இவனை சமாளிக்க முடியாமல் தவித்து வந்த கப்பல் தலைவனோ இந்த வாய்ப்பை உடனடியாக பயன்படுத்தி கொண்டு அலெக்ஸை அந்த தீவின் கரையில் இறக்கிவிட்டார். கப்பலும் புறப்பட்டு சென்று விட்டது. சிறிது நேரம் கழித்து அலெக்ஸுக்கு கோபம் தணிய அந்த தீவில் மனிதர்கள் யாரேனும் இருக்கிறார்களா என்று தேடினான். அங்கேயோ மனித நடமாட்டமே இல்லை. தன்னந்தனியாக மாட்டிக்கொண்டான். ச்சே, கோபத்தில் முட்டாள்தனமான காரியத்தை செய்துவிட்டேனே என்று தன்னையே நொந்து கொண்டவன் வேறு வழியின்றி சிறிய குகை போன்ற பாறை வெடிப்பை தங்குவதற்காக தெரிந்து கொண்டான். தினமும் காட்டில் கிடைத்த பழங்களை சாப்பிட்டு கொண்டு கப்பல் ஏதேனும் வருகிறதா என்று கடலையே பார்த்து கொண்டிருப்பான். தனிமை அவனுக்கு மிகவும் வெறுப்பாக இருந்தது. இப்படியே ஒரு வருடம் கடந்து செல்ல ஒரு நாள் அவன் வைத்திருந்த பெட்டியின் அடியில் ஒரு வேத புத்தகம் இருப்பதை கண்டான். அலெக்ஸுக்கோ வேத புத்தகம் படிப்பதோ ஜெபிப்பதோ எதுவுமே பிடிக்காது. ஆனால் வெறுமையான இந்த சமயத்தில் எதையாவது படிப்போமே என்று நினைத்தவனாய் அதனை திறந்து பார்த்தான். புத்தகத்தை திறந்தவுடன் அவன் கண்களில் பளிச்செனப்பட்ட வரிகளை படிக்க அந்த வரிகள் அவனுடைய தற்போதைய நிலையை அப்படியே எடுத்துச் செல்வதாக இருந்தது. மிகவும் ஆச்சரியப்பட்டவனாய் தொடர்ந்து படிக்க அவனோடு யாரோ பேசுவது போல் இருந்தது. அப்பொழுதுதான் முதன் முதலாக அவனுடைய கெட்ட வாழ்க்கையே எல்லா கேடுகளுக்கும் காரணம் என்று உணர்ந்தான். அந்த நிமிடமே முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, என் தீய வழிகளை மன்னியும், இனி நீரே என் நண்பர் என்று ஜெபித்தான். அந்நேரம் முதல் அவன் இருதயத்தில் இனம் புரியாத ஒரு சந்தோஷம். ஏனென்றால் இயேசு என்கிற ஒரு நண்பர் அந்த புத்தகம் மூலம் அலெக்ஸுக்கு கிடைத்து விட்டார். முன்பு வறட்சியாக தெரிந்த அந்த தீவு இப்பொழுது மிகவும் அழகான தீவாய் அவன் கண்களுக்கு காட்சியளித்தது. புதிய மரங்களையும் புதிய பறவைகளையும் கண்டான். புதிய புதிய பழங்களும் காய்களும் அவனுக்கு ஆகாரமாக கிடைத்தன. அவன் தங்குவதற்கு வசதியாக புதிய வீட்டை உருவாக்கும் ஞானம் பெற்று ஆடுகளையும் முயல்களையும் வளர்க்க ஆரம்பித்தான். மிகவும் சந்தோஷமாக வாழ கற்றுக்கொண்டான். இப்படியே நான்கு ஆண்டுகள் கடந்து செல்ல ஒரு நாள் தீவின் அருகே கப்பல் ஒன்று வருவதை பார்த்து விட்டான். உடனே கப்பலில் இருப்பவர்களின் கவனத்தை ஈர்க்க துரிதமாக செயல்பட்டு நெருப்பை உண்டாக்கினான். அவன் முயற்சி வீண் போகவில்லை. கப்பலில் இருந்தவர்கள் புகையை பார்த்து விட்டனர். தீவின் கரையில் ஒரு மனிதன் நிற்பதை பார்த்து ஒரு படகை அனுப்பி அலெக்ஸை மீட்டு கொண்டனர். ஓரிரு மாதங்கள் கழித்து தன் சொந்த நாடான அயர்லாந்துக்கு புதிய மனிதனாக வந்து சேர்ந்தான். கடந்த நான்கு ஆண்டுகளாக தனக்கு உற்ற நண்பராக இருந்து தன்னை புதிய மனிதனாக மாற்றிய அந்த நல்ல இயேசுவுக்கு கண்ணீரோடு நன்றி கூறியவன் கையில் வேத புத்தகத்துடன் மிடுக்குடன் தன் ஊருக்குள் நடந்து சென்றான்.